வணக்கம் தமிழ் மக்களே, இது பல்லவா தமிழ்ச் சங்கத்தின் மகளிர் அணியின் கொண்டாட்டம். அதுக்கு முன்னாடி டொனேஷன். ஆமாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் டொனேஷன் பண்ணிட்டோம்.
ये भी अनीता का, का दुकान में काम कर रही है। उसका एज है थर्टी फाइव फोर्टी इयर्स ना, फोर्टी इयर्स। तो अभी तीन दो या तीन बच्चे हैं। सबको थोड़ा सा अपना घर में काम करने के लिए चाहिए। बाहर काम करना अलग बात है, घर में करना अलग बात है। इसलिए तीन नाम अनीता ही दिया।
இந்த பகுதியில் இருக்க கவுன்சிலர் மேடம் பூஜா மேடம் தான் இங்கே வந்து அவங்களுக்கு டொனேஷனை கொடுத்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிறது அப்படிதாங்க. எல்லாரும் கொடுத்த அந்த டொனேஷன்லேயும் அந்த மூணு பெண்களுக்கு நாங்கள் தையல் மிஷின் வாங்கி கொடுத்தோம். அதுக்கு அடுத்தது தான் எங்களுடைய கொண்டாட்டங்கள். அந்த கொண்டாட்டங்கள் ஒரு பெரிய ஹோட்டலில் நடந்தது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்த அந்த கொண்டாடணும். மார்ச் எட்டாம் தேதி விமன்ஸ் டே வருது. ஆனால் அன்னைக்கு எல்லாருக்கும் எக்ஸாம்ன்றதால எங்களுக்கு எந்த நாள் சரியாக இருக்கோ அந்த நாளை தேர்ந்தெடுத்து அதில் தான் நாங்கள் விமன்ஸ் டேவை கொண்டாடணும். எல்லா நாளும் நமக்கு வேலை தானே, என்றைக்கு நம்ம ஃப்ரீயாக இருந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி எல்லோரும் ஒன்றா சேர்ற இந்த நாளில் நாங்கள் ஒரே தாறு மாறு தக்காளி சோறு தான் போங்க. அது தவிர இந்த விளையாட்டு வந்து வளையல் வச்சு விளையாட்டு, இந்த தீக்குச்சியை வச்சு எத்தனை டைமண்ட் உருவாக்குறாங்க. அதாவது தாயக்கட்டையில் ஒரு அஞ்சு சான்ஸு, அந்த அஞ்சு சான்ஸில் ஒவ்வொருத்தவங்களும் எத்தனை வருதோ அத்தனை தீக்குச்சி எடுத்து இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பை உருவாக்கணும். பாட்டில் வர அந்த பொருளை எடுக்கணுங்க. இருவிழி சிவந்திருக்க சட்டென சொல்லு பரிச வெல்லு. அந்த பாட்டு முடியறதுக்குள்ள அதை எடுத்துடணும்.
இது வேறாரும்
பறிக்காத மல்லிகை தோட்டமே எங்கெங்கு தேள் கடிக்கும் தெரிந்து கொண்டேன் உன்னாலே, காஷ்மீர் ரோஜாவே. வெயில் தாங்க முடியலல்ல, அதுக்காக நடுவில் நடுவில் எனர்ஜி ட்ரிங்க்கு, ஸ்டார்டரு இதையும் சாப்பிட்டுக்கிட்டே காற்றே உன் பேரை கேட்டேன் காதல் என்றாய்.
அந்த பொருளை எடுத்துட்டு நீங்க பின்னாடி போயிடலாம், ஸ்டேஜுக்கு போயிடலாம். பாட்டை போடுங்க, பாட்டுல அந்த பொருள் வரணும். வெரி ஃபர்ஸ்ட் அந்த பொருள் வந்து அதை தான் நீங்க எடுக்கணும்.
மண்ணுக்கு மரம் பாரமாம், மரத்துக்கு இலை பாரமாம், கொடிக்கு காய் பாரமாம். பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. மயிலாஞ்சி மயிலாஞ்சி மாமவோ மயிலாஞ்சி.
ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் உன்னிலைமைதான் ஊஞ்சலாடுது. அதுலேயும் ஒரு அம்மா ஒரு மாத குழந்தையோடு வந்தாங்க. அந்த குழந்தைக்காக அவங்க ஆடின ஆட்டத்தை பாருங்களேன். கொஞ்ச நேரத்திலேயே கவுன்சிலர் மேடம் பூஜா மேடம் அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து குத்து விளக்கை ஏற்றி இந்த விழாவை தொடங்கி வச்சாங்க. அவங்க தொடங்கி வைக்கிற வரைக்கும் நம்ம உட்காந்துட்ருக்க முடியுமா என்ன? அதுக்கு முன்னாடியே தான் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோமே. அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி சில பல நடனங்கள்லாம் நடந்துச்சு, நாட்டிய நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது. அதெல்லாம் பின்னாடி தனியாக ஒரு பார்ட் டூவில் பா நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்களா? இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுடைய தமிழ்ச் சங்கத்தினுடைய என்னென்ன செயல்கள் நடக்குது, அதுவும் இல்லாமல் என்னுடைய சேனல் இங்கே இருக்க தமிழர்கள் வாழ்வியலை மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க மராட்டி கல்ச்சரையும் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னங்க, எல்லோரும் சேர்ந்து கும்ப கும்பலாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பாட்டு நேரம் வந்துருச்சா, சாப்பிட உட்காந்துட்டோம். அந்த மேமும் இருந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எங்கள் ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு போனாங்க. இவ்வளோ தூரம் களைச்சி போனால் ருசியான சாப்பாடு சாப்பிட்டா ரொம்ப கொஞ்சம் தெம்பாயிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் என்ன, இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப எங்களுடைய ஆட்டத்தை நாங்கள் கண்டினியூ பண்ணலான்னுட்டு எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோங்க. விதவிதமாக சாப்பாடு, மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் சந்தித்ததால் அந்த நாள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. தமிழ் பேசுகிறவங்க ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்க ஒரு இடத்துல. ஆனால் இந்த பல்லவாக்குள்ளே அவ்வளவு தமிழ் குடும்பங்கள் இருக்குது. ஒரு சங்கமே வச்சு நிறைய நல்ல வேலைகள்லாம் செய்துட்ருக்காங்க. இது மும்பையா இல்லை தமிழ்நாடான்னு சந்தேகம் வர அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியை பாருங்களேன்.
உனக்கு சொன்னேன், உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும். ரெண்டாவது நான் என்ன எழுதி வச்சிருக்கேன் அதான் உனக்கு சொல்லுவேன். யாருக்கு கேட்கறேன்னா அவங்க பாடினா போதும், அடுத்தவங்க பாட வேணாம். அவங்க அவங்க வேலையை மட்டும் பார்க்கலாம். தாமரப்பூ
கரெக்ட், இது கரெக்ட், கரெக்ட் கரெக்ட்.
தமிழ் தெரியுமா? நான் தமிழை மட்டும் தான் எழுதிட்டேன், ஏன்னா அது அவங்களுக்கு கேட்காது.
கண்ணாடி போடலைன்னா கஷ்டமா சொல்லணுமா?
ஏன் எனக்கு எல்லாம் மனப்பாடமா தெரியும். வேணாம், இந்த லிஸ்ட்டை கூட நீங்க வச்சுக்கோங்க.
இல்ல அவங்களுக்கு கண்ணாடி
அது இல்ல, வேர்டு அவங்களுக்கு காமிச்சிட்டப்பா, அவங்களுக்கு தெரியும்பா. உங்களுக்கு எதுக்கு சொன்னா நீங்க கத்துவீங்களா அங்க இருந்து? ஆ, நாங்களும் ஆடுவோம்ல. தப்பு. ஐயோ, என்னன்னு சொன்ன அவன் நானும் பாடலாம். தமிழ் தெரிஞ்சவங்க சொல்லுங்க, என்னன்னு சொன்னா அவன் என்னன்னு தானே பாடணும். என்னன்னு தான் இங்க எழுதியிருக்கேன்.
என்னவளே அடி என்னவளே.
இல்ல, என் என்ன வேலை கரெக்டு. அவனுக்கு சொல்றதை நீங்க பாடக்கூடாது.
ஓகே.
இப்போ அடுத்தது தெரியுதா? தமிழ் தெரியுமா? பாடுங்க பாடுங்க. அவகிட்ட என்ன சொன்ன பாடுங்க. தெரியாதா? சரி, தெரியுமா? தமிழ் தெரியுமா?
பாட்டு
பாட்டு ஒண்ணு
கேட்டு வார்த்தையில விளக்கட்டுமா?
ஏழா
செம்பூவே பூவே.
இவளுக்கு தமிழ் தெரியல. நான் செந்தூரன் எழுதியிருக்கேன்.
அத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க விஜய், கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க
காற்று.
விஜய்.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
ரெண்டு லைன் தெரிஞ்சா ரெண்டு லைன் கூட பாடலாம். ஒரு லைன் தான் பாடணும்னு அவசியம் கிடையாது.
காதல் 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 என் கண்ணில் மின்னல் மோதல், என் நெஞ்சில் கொஞ்சம் சாரல், நீ பார்க்கும் பார்வை.
நீங்க சாப்பிட்டா நீங்களும் வாங்க.
வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு இந்த வீடியோ பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்னும் டான்ஸ் வீடியோலாம் இருக்குங்க, அது அடுத்த பார்ட்டில் வரும். Thank you for வாட்சிங்.